ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த யூடியூப்ல பார்க்குற அனைவருக்கும் அவங்க குடும்பம், பொருளாதாரம் எல்லாம் நல்லபடியாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
ஆங்கில புத்தாண்டு 2024 ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கு எப்படி இருக்கும்?
இந்த வருடம் பார்த்தீங்கன்னா சோமக்கிருது, குரோதி இந்த ரெண்டு தமிழ் வருடம் கைகோர்த்து தான் 2024 நடத்த போகுது. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம் மற்றும் சிம்ம ராசியில பூர நட்சத்திரத்துல இந்த வருடம் தொடங்க போகுது. பொதுவாகவே பூர நட்சத்திரம் திங்கட்கிழமை வர ஆரம்பிக்குது. பூர நட்சத்திரம் தொடங்குறது ஒரு நல்லது. அது சுக்கிரனோட நட்சத்திரம். ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல விஷயம்னா அனைத்து மக்களிடம் பணம் கையில் இருக்க போகிறது. இப்போ பணம் புரளும் அப்படின்னு சொல்லுவோம். மக்கள் பார்த்தீங்கன்னா சொகுசு சார்ந்த பொருட்கள்ல ஆர்வம் செலுத்துவாங்க. பொதுவாக வீடு, இடம், வண்டி இது சார்ந்த எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பெண் கிரகம், அது இருக்கிறது அரசாங்க வீடு. அப்போ பெண்கள் சம்மந்தப்பட்டவங்க கவர்மெண்ட் ரிலேட்டடு பொசிஷனில் ஹையஸ்ட் பதவிக்கெல்லாம் வரக்கூடிய ஜாப் ப்ரொமோஷன்லாம் கிடைக்கக்கூடிய இருக்குது. தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய பெரிய பதவிகள்லாம் வருவாங்க. இப்போ நம்ம கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா, வெளிநாட்டில் சுந்தர் பிச்சை, இப்படி ஒவ்வொருத்தரும் பெரிய உலக புகழ் பெற்றுட்டு இருக்கோம். அது மாதிரி பெண்கள் பேரை கேட்க ஆரம்பிக்க போகிறோம். இப்போ இந்த வருடம் ஃபுல்லும் பெண்கள்ல இவங்க டாப் பண்ணிருக்காங்கன்னு வரப்போகுது. விமன் எம்பவர்மெண்ட் ஸ்கீம் அப்படிங்கிற இன்னும் இதாக வந்து அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். உலக அளவில் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இப்போ இந்தியாவை பற்றி நிறைய பாயிண்ட் இருக்குன்னு நான் சொல்கிறேன். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சம்மந்தப்பட்டது, ஹெல்த் ரிலேட்டடில் அதிக கவனம் செலுத்தி அதில் சக்ஸஸும் ஆகக்கூடிய வருடம். துணி, பர்ஃப்யூம், இன்டீரியர் டெக்கரேஷன் சம்மந்தப்பட்டதில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. எல்லாருமே ப்ரீமியம் காருக்கு ஆசைப்படுவாங்க இந்த வருடம். ப்ரீமியம் பைக்கு, ப்ரீமியம் காரு. இந்த வருஷம் பாருங்க பைக் சேல்ஸ் எவ்வளோ, இது கார் சேல்ஸ் எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். பேங்கிங் செக்டார், அதில் இந்தியன் பேங்க் ஆர்பிஐ இருக்கலாம், வேர்ல்டு பேங்காக இருக்கலாம், ஸ்விஸ் பேங்காக இருக்கலாம். அதில் நிறைய மாற்றங்கள் உண்டு. நமக்கு பொதுவாக இந்தியா நமக்கு பொருளாதாரம் நல்லா இருக்கு.
2024 எலெக்ஷன் எப்படி இருக்க போகுது? யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது?
இந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் பற்றி கேட்டிருக்கீங்க. ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு பேருமே மிகப்பெரிய பலத்தில் இருக்க போகிறாங்க. அதுவுமே இந்த எலெக்ஷனில் ரெண்டு பேரும் டக் ஆஃப் வார் மாதிரி தான். ஆளுங்கட்சியான பிஜேபியும் சரி, எதிர்கட்சியான ஐஎன்டிஏ அந்த கூட்டணி அவங்களும் சரி, ரொம்ப ரொம்ப நெக்கில் வரும். கடைசியாக ஒரு சில சான்சஸ் மூலம் பிஜேபி ஜெயிக்க வாய்ப்பு உண்டு, அதாவது ஆளுங்கட்சி ஜெயிக்க வாய்ப்பு உண்டு. க்ளோஸ் கால்னு சொல்லணும். இதே தமிழ்நாட்டை பற்றி பார்த்துக்கோம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சி இந்த மாதிரி நம்ம பிரிச்சே சொல்லுவோம். டிஎம்கேக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பேக் கொடுத்தாங்கன்னு சொல்லணும். ஒரு சில இதில் திருப்பி கம்பேக் கொடுத்தாங்கன்னு சொல்லணும். 30 to 35 அந்த சீட்டு வகையில் ஒரு சான்சஸ் உண்டு. அந்த 5 சீட்டு தான் அவங்களுக்கு இதாக இருக்கும். இதே இது ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா 3லேருந்து 9 வரைக்கும் இருக்கும். கொஞ்சம் ஆர்டர் பண்ண அவங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம்னா இன்டர்னல் பார்ட்டி அது கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. திரு இபிஎஸ் அவங்க ஓபிஎஸ் அவங்க மற்ற ப்ராப்ளம்லாம் இருக்குது, அதனால இருக்குது. பிஜேபிக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இந்த டைம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். தனித்து நின்னாங்கன்னா கொஞ்சம் டஃப்பு.
ஏதோ ஒரு வாய்ப்புனா 1 அல்ல 2, இந்த ஒரு வாய்ப்பு மட்டும்தான். பட் யூஸ்வலி நம்ம வாய்ப்பு 0ன்னு சொல்லணும். பட் 2 இதில் க்ளோஸ் கால், ரொம்ப நெருக்கத்தில் வரக்கூடியது 1 இல்லை 2, இது மட்டும்தான் இருக்குது. இந்த டைம் பார்த்தீங்கன்னா அரசியல புது ட்ரெண்டாக மாறப்போகுது. இப்போ இருக்கிற முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா திரு ஸ்டாலின் ஐயா அவர்கள், அவர் பேர் அதிகமாக உச்சரிக்க மாட்டாங்க. திரு உதயநிதி. இப்போ பொலிட்டிக்கல் ட்ரெண்டே திரு உதயநிதி, திரு அண்ணாமலை, திரு எடப்பாடி பழனிசாமி, இவங்களை பற்றியே தான் திருப்பி திருப்பி பேச போகிறோம். அதனால் அந்த இதை விட இந்த மாதிரி ட்ரெண்டு மாறிடுச்சு.
எலெக்ஷன் பற்றி சொல்லிட்டீங்க. வேறு துறைகள், உதாரணத்திற்கு விளையாட்டுத்துறை இந்தியாவில் எப்படி இருக்கும், அதோட நிலை என்ன?
பொதுவாக ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த டைமில் இந்தியாவுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எஸ்பெஷலி கிரிக்கெட்டில் டெஸ்ட் மேட்சில் நம்பர் 1, நம்பர் 2 அந்த பிளேஸில் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை தாண்டி நம்ம இன்னொரு பாயிண்ட் நம்ம என்ன சொல்லணும்னா, மற்ற ஸ்போர்ட்ஸும் ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி நிறையா விருதுகள் வாங்க போகிறாங்க. பேட்மிண்டன், செஸ், கபடி, அப்புறம் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா கன் ஷூட்டிங், ஆர்ச்சரி, இந்த மாதிரிலாம் நிறைய விருதுகள் இந்தியாவுக்கு வரப்போ காத்திருக்குன்னே சொல்லலாம். இது ஒரு டெவலப்மெண்ட்டான ஸ்டேஜாக வந்திருக்கு.
2024 மக்கள் எதுக்கெல்லாம் தயாராக இருக்கணும்?
பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பஸ், ரயில், மின்சார, எரிவாயு கட்டணங்கள் உயரும். இது எலெக்ஷனுக்கு அப்புறம் வரும், இது உயரப்போகுதுன்னு சொல்லுவோம். ஸ்கூல் எஜுகேஷன் பாலிசிலாம் ஒரு சில ஸ்கீம்ஸ்லாம் கொண்டு வர போகிறாங்க, இம்ப்ளிமெண்ட்டும் ஆகும்னு சொல்லுவோம். கடன் தள்ளுபடி உண்டு. ஒரு சில விவசாய கடனாக இருக்கலாம், மக்கள் வாங்கின கடனாக இருக்கலாம், ஸ்டூடெண்ட் எஜுகேஷன் லோன் கடன் தள்ளுபடி உண்டு. அதுக்கப்புறம் நகை விலை உலக அளவில் உயரப்போகுதுன்னு சொல்லுவோம். இப்போ என்ன சொல்லுவோம்னா, ஏதாவது நகை இது மாதிரி வாங்கினா இப்போ வாங்கிக்கோங்க, பட் நகை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு சரியான நேரம், இன்னும் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அப்போ கோல்டு ரிலேட்டட் ப்ராடக்ட் அது சார்ந்த கம்பெனிகளில் இன்வெஸ்ட்மெண்ட்டோ அது சார்ந்த பண்ணும்போது ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
தொழில் வளர்ச்சி, தொழில்துறை, தனிநபர் தொழில் இதெல்லாம் எப்படி இருக்க போகுது?
பொதுவாக இந்த வருடம் பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட் கண்டிஷனில் தான் இருக்குது. எல்லாத்துக்கும் பணம் சார்ந்த ரோலிங் இருக்க போது நிறையா டெக்னாலஜிகள் அடாப்ட் ஆக போகிறாங்கன்னே சொல்லுவோம். சிறிய லெவல்லேருந்து பெரிய இருக்கிற பிஸ்னஸ் எல்லாருமே அடாப்ட் ஆக போகிறாங்க. பண சுழற்சி அதிகமாகும், பொருளாதாரம் அதிகமாகும். இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட். புது புது பேர், நிறைய பேர் இண்டஸ்ட்ரி, நிறைய ஸ்டார்ட் அப் வரப்போகுது, நிறைய புது ஐடியாஸ் வந்து நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணாங்க. இதில் முக்கியமாக ஜாபுக்கு போயிட்டு இருக்காங்க, ஐடி செக்டரில் ஜாபுக்கு போயிட்டு இருக்கிறவங்க என்ன திடீர்னு என்ன பண்ண போகிறாங்கன்னா, அவங்க ஒய்ஃப் பேரில் இல்லை அவங்க அம்மா பேரில் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இருக்கிற பணம் அவங்க ஜாப், IT job மட்டும் கொஞ்சம் நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாத மாதிரி இருக்குது, ஆவரேஜ் அப்படின்னு சொல்லணும். அதனால் மற்ற செக்டரில் நல்லா இருக்கிறனால இவங்க புதுசாக ஒரு கம்பெனி சேஃப்டி பர்பஸ் கம்பெனி ஆரம்பித்து பண்ண போகிறாங்க. ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் என்னென்னா, கொஞ்சம் ஒரு சிறு சர்க்கிளை சந்திச்சு தான் மேலே போக போகுது. அதனால் கரெக்டான கோல்டை தவிர மற்றதில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. இப்போ டெக்ஸ்டைல் விஷயத்தில் ஒரு பாயிண்ட் நான் சொல்ல வேண்டியிருக்கு. திருப்பூர் சார்ந்த டெக்ஸ்டைலில் அந்த பருத்தி, காட்டன் இதில் இவங்க திருப்பி ஒரு போராட்டம் இது மாதிரிலாம் இருக்கிற மாதிரி இருக்குது. திருப்பூரில் எஸ்பெஷலி ஒரு தீ விபத்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒன்று உண்டு, அது ஒன்று. ரெண்டாவது அங்கே திருப்பி ஒரு north Indian south Indian problem வர வாய்ப்பு ஒன்று காட்டுது. அது இந்த எலெக்ஷன் ஒட்டி கூட இருக்கலாம். அதனால் அதை கையாள்வது கொஞ்சம் பார்த்துருக்கணும்.
வரும் வருடத்தில் ஆன்மீகம், ஆன்மீக அரசியலுக்கு வளர்ச்சி இருக்கா?
பொதுவாக ஆன்மீகம் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா கோயிலும் கூட்டம் இருக்கும். ஈவன் ஃபாரினர்ஸே ரெடி டு விசிட்னு சொல்லணும். அந்த அளவுக்கு எல்லாருமே வரப்போகிறாங்க. ஃபாரினர்ஸால் நிறைய பேர் வந்து இந்த கோயில் அது சார்ந்த விஷயங்கள் அது ஒரு டூர் மாதிரி வரப்போகிறாங்க. ஸ்பெஷல் டூர் பேக்கேஜஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க இந்த டைமில். இந்த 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 கோயிலுக்கு போகிறது, ட்ரெயின் பஸ்ஸு இதெல்லாம் நிறைய ஆரம்பிக்க போகிறாங்க. ராமர் கோயில் மட்டும் மனசில் வச்சு சொல்லலை, வேற நிறைய கோயில்கள் வச்சு செய்து தான் சொல்கிறோம். ஆன்மீகம், ஜோதிடம் இதெல்லாம் நிறைய லெவலில் இருக்குது. இதில் ஒரு 2 பாயிண்ட் நான் கொஞ்சம் சொல்ல வேண்டியிருக்கு. இந்த தீர்க்க யாத்திரைன்னு சொல்லுவாங்க, ஹில் ஸ்டேஷனில் போகிறவங்க, இந்த அங்கே போய் கும்பிட்றவங்க, சதுரகிரி மட்டும் இல்லை இமயமலை ஒட்டி இருக்கிற பகுதியில் அங்கே கொஞ்சம் பார்த்து போகணும். வெள்ளப்பெருக்கு அங்கே ஏற்பட வாய்ப்புண்டு, அதை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். அதுக்கு அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட்னா, ஒரு ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு ஆன்மீக தலைவர் ஒரு சிடிலாம் வெளியாச்சு, வீடு அந்த மாதிரி சிடி இருந்துச்சு இல்லையா, அது போல் ஒரு சில ஆன்மீக தலைவர்கள் வீடியோக்கள் வரலாம். இது ஒரு போட்டியின் காரணமாக வரும். ஆன்மீகம் ரொம்ப டெவலப் பண்ணுறாரு இது பண்ணுறாருன்னா அவங்க சார்ந்த ஒரு வீடியோக்கள் வரும். இது ஷாக்கிங் நியூஸாக கூட இருக்கலாம். பட் நம்ம கணிப்பு தான் பார்ப்போம். இது கணிச்சிருக்கோம், அது என்ன இதுன்னு பிற்காலத்தில் நம்ம பார்ப்போம்.
இந்திய சினிமா துறைக்கு எந்த அளவுக்கு சாதகம் இருக்க போகுது?
இந்த வருடம் பார்த்திங்கன்னா பல விருதுகள் இந்தியன் சினிமாவுக்கு வரப்போகுதுன்னு சொல்லுவோம். இன்டர்நேஷ்னல் வருது, இதெல்லாம் பல இது வருது. நிறைய இந்தியன் சினிமாக்களை திரும்பி பார்க்க போகிறோம். பொருளாதார லெவலில் இது பார்க்க இந்தியன் சினிமா ஒரு மேல் நோக்கி போக போகுதுன்னே சொல்லுவோம். நிறைய விருதுகள் ரெடி, நிறைய ஆக்டர்ஸும் சரி, ஃபாரின் சினிமா இந்தியன் சினிமாவில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. அதாவது வெளிநாட்டு கம்பெனிகள் இந்தியன் சினிமாவில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி பெரிய தொகையில் நம்ம படங்கள் உற்பத்தி ஆக போகுதுன்னே சொல்லலாம். அப்போ சினிமா இண்டஸ்ட்ரி சம்மந்தப்பட்டவங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, அவங்க கொஞ்சம் எப்படி அவங்களோட பிளான் ஸ்ட்ராட்டஜிலாம் மாற்றணும், அது ஒன்று முக்கியமாக. இந்த கமர்ஷியல் படம் மட்டும் இல்லை, கதை சார்ந்த படம், புராண கதைகள் படம் இதெல்லாம் நிறைய வரப்போகுது. நிறைய படங்கள் சக்ஸஸ் ரேட் இந்த வருடம் சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு குட் டைம்னு சொல்லுவோம். சரி, நீங்கள் சினிமான்னு கேட்டனால ஒரு விஷயம் சொல்கிறேன். தமிழ் சினிமாவில் ஒரு சகலகலா நடிகர் எம்பி ஆக போகிறார். பார்ப்போம், அது நம்ம கணிப்பு தான். நம்ம என்ன எம்பி ஆக வாய்ப்பு அதிகமாக காட்டுது, அது என்னன்னு பின்னாடி பார்ப்போம்.
கடந்த வருடம் போலவே 2024 இயற்கை பேரிடர்கள் ஏற்படுமா?
இது நல்ல கேள்வி.
நல்ல மழை இருக்குங்க, ஆனால் அது வெள்ளமாக மாற வாய்ப்பில்லை. We are safe அப்படின்னு சொல்லலாம். சொல்லணும்னா சதுரகிரி, வால்பாறை, இந்த மூணாறு, சின்ன சின்ன வெள்ளம் நிலச்சரிவு மட்டும் வரும். பட் அது பயப்படுற மாதிரி இல்லை. பட் மற்ற மாநிலங்கள்ல தான் இந்த பிரச்சனை இருக்குது. தெலுங்கானா ஒன்று, அப்புறம் அந்த கேரளா இங்கே தான். அதாவது கேரளா மலையாள மாநிலம் அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு மலை சூழ்ந்த மாநிலம் சொல்கிறது கூட அந்த அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு கேரளா தான் இந்த டைம் கொஞ்சம் பாதிப்பு இருக்குன்னு நம்ம கணிப்பு. அதோட தாக்கம் கன்னியாகுமரியில் சிறிது தெரியும், அது மட்டும்தான்.
பேரிடர் வரும்னு சொல்லும்போது உணவு உற்பத்தி பாதிப்படையுமா?
இந்த மழை உற்பத்தி, மழை இந்த மாதிரி இருக்கிறதுனால உற்பத்தி பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சடு பலன் தான் சொல்லணும். என்ன சொல்லணும், நல்ல மழை இருக்குது தமிழ்நாட்டில், we are சேஃப்னு சொன்ன மாதிரி நமக்கு விவசாயம் வந்து நல்லாவே இருக்குது, அதனால் வளர்ச்சியும் இருக்குது. பட் ப்ராப்ளம் மழையினால கிடையாது, வேற ஒன்று புதுசாக வந்திருக்கு. அதுதான் என்னதுன்னா வெட்டுக்கிளி சார்ந்த தொந்தரவு. இந்த பாகிஸ்தான் அதெல்லாம் ரொம்ப பஞ்சம் ஏற்படும். அதோட வெட்டுக்கிளி தாக்கம் இந்த இந்தியாவுக்கு இப்படி வரப்போகிறதுனால வெட்டுக்கிளி சார்ந்த தொந்தரவுகள் அதிகம், காற்று பன்றிகள் சார்ந்த தொந்தரவுகள் அதிகம், அதில் இது இருக்கும். பட் இதனால அப்புறம் புழுதி காற்றுகள்னு சொல்லுவோம். புழுதி காற்றுகள் அது ஈவன் இந்தியாவில் மட்டும் இல்லை, கலிஃபோர்னியா சொல்ல போகிறாங்க சூறாவளி காற்று, அமெரிக்கா, இது மாதிரி புழுதி காற்றுகள் தான் இந்த டைம். அதனால தான் நான் பொதுவாக இந்த டைம் என்ன சொன்னேன்னா, நிறைய நுரையீரல் சம்மந்தப்பட்ட தொற்று உள்ளவர்கள், வியாதி உள்ளவங்க கொஞ்சம் சேஃபாக இருங்க, கொஞ்சம் மாஸ்க் போட்டுக்கங்கன்னு சொன்னேன். அதனால் நம்ம உணவு வகையில் சேஃபாக இருக்கோம். பட் நம்ம இந்த சின்ன சின்ன அந்த வெட்டுக்கிளி தொந்தரவு அதை நம்ம கையாள்வது முறையை பொறுத்து உறுதி சொல்லணும்.
இறுதி கேள்வி சார், கொரோனா தொற்று இப்போ அதிகரிச்சுட்டு வருது, அதோட பாதிப்பு எப்படி இருக்கும்? இல்லை புதிய தொற்றோ இல்லை உருமாறிய தொற்றோ அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா?
அது பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தில் ஏதாவது ஒரு சின்ன கொரோனாவோட பீக் வந்து போகும்னு சொல்லுவோம். பட் அது பயப்படுற மாதிரி இல்லை, கொஞ்சம் அதிகரிக்கும். பட் யூஸ்வலி டிசம்பர் இந்த பக்கம் தான் மக்கள் அதிகமாக நடமாட்டம் உண்டுன்னு சொல்லுவோம். புதுவித வைரஸ், புதுவித தொற்று நம்ம என்ன மார்ச் ஒட்டி அது ஒன்று உண்டு. பட் இந்தியா மருத்துவத்துறையில் நல்ல டெவலப்மெண்ட்டாக இருக்குது, இன்னும் உயர்ந்துட்டு வந்துட்டுருக்கோம். அதனால் நம்ம இந்த ப்ராப்ளத்துக்கு சால்வ். இந்த மருத்துவத்துறைன்னு சொன்னதில் ஒரு பாயிண்ட்னா, இந்தியாவில் தயாரிக்கிற மருந்துகள் ஈவன் யூஎஸ், யூரோப் இங்கெல்லாம் சப்ளை பண்ண போகிறாங்க. இங்கே தான் மெடிசன் ரிலேட்டட் ஹப்புன்னே இங்கே தான் வரப்போகுது. இப்போ மெடிசன் சார்ந்த துறையில் ஒரு புரட்சின்னு சொல்லக்கூடாது, ஒரு டெவலப்மெண்ட், ஹையஸ்ட் லெவல் டெவலப்மெண்ட்டே இங்கே வரப்போகுது. இது உலக அளவில் இருந்து இங்கேருந்து நமக்கு இங்கேருந்து வாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் இன்னொரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா சொல்லணும்னா, அந்த இயற்கை சார்ந்த விஷயங்களை கேட்டனால சொல்கிறேன். இந்த குஜராத் மாநிலத்தில் ஒரு சிறு நிலநடுக்கம், குஜராத்தும் சரி துபாயும் சரி, குஜராத் ஒட்டிய பகுதிகள் ஒரு சிறு நிலநடுக்கம் பகுதி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி உலக அளவில் பார்த்தீங்கன்னா அந்த கருங்கடல்னு சொல்லுவோம், பிளாக் சி, அதாவது உக்ரைன், திருப்பி உக்ரைன் சொல்கிறோம் பாருங்க, அது அந்த ஒட்டி இருக்கிற பகுதி, அந்த ஒரு கருங்கடல், அங்கே ஒரு சுனாமி மாதிரி ஒரு பாதிப்பு உண்டு. இப்போ யூரோப்பு, எஸ்பெஷலி சுவிஸ், யூரோப்பு, அங்கே தான் ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள், நம்ம சேஃபாக இருப்போம். அங்கே தான் ஒரு பாதிப்பு, ஒரு எக்கனாமிக்கல் கிரைசிஸ், சுவிஸ் பேங்க்கில் ஒரு சின்ன ஒரு மாறுதல், அதனால் ஒரு இந்த எக்கனாமிக்கல் ஷேர் மார்க்கெட்டில் சின்ன டவுன், அந்த மாதிரி அதெல்லாம் இங்கே தான் வருது. மற்றபடி நம்ம சேஃப்னு சொல்லுவோம்.